உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி. மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அப்போ அந்த மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது? இந்த குரு பகவானுக்கு எப்பவுமே இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது குரு பகவானுக்கு பிடித்த ஒன்று. அப்போ அந்த குங்குமப்பூ அப்படின்னாவே விலை ஜாஸ்தி அப்படிங்கிற எண்ணம் வருது. இருந்தால் இருந்துட்டு போகட்டும். அந்த குங்குமப்பூவில் 2 இதழ்களை நல்லா தண்ணியில் போட்டு வேக வச்சு அந்த 2 இதழையுமே சாப்பிட்டு வர்றது குரு பிரீத்தி. இப்போ குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை சிகப்பாக பிறக்கும், குழந்தை வெள்ளையாக பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அது அல்ல. அந்த குங்குமப்பூ சாப்பிடும்போது அந்த குழந்தை தோஷம் இல்லாமல் பிறக்கும், குரு தோஷம் இல்லாமல் பிறக்கும், குருவுடைய ஆசீர்வாதத்தில் அந்த குழந்தை பிறக்கும். இதுதான் ஐதீகம். இந்த பீரியடில் நீங்கள் அந்த குங்குமப்பூவை சாப்பிட்டு வர்றது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும், நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும், நல்ல ஒரு தெம்பையும் நம்மளுக்கு கொடுக்கும். அது போக குங்குமம், நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமம் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நல்ல சுத்தமான குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த சில முக்கியமான காரியங்கள் அந்த இறைவனுடைய அனுகிரகத்தோடு கண்டிப்பாக ஜெயமாகும். இந்த சுத்தமான குங்குமத்தை வச்சுட்டு வரும்போது குரு பிரீத்தி உங்களுக்கு கிடைக்கும். இது ஒவ்வொரு ராசிக்காரருமே செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இப்போ kadaga rasi. இந்த கடக ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாங்க. அப்போ கடக ராசிக்காரர்கள் இப்போ செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, குருஸ்தலம் கும்பகோணத்துல ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமை நாளில் போய் கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தில் ஒரு முறையாவது போய் அந்த குருஸ்தலத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது போக உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானை கும்பிட்டு வாங்க.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டும், நல்ல ஒரு வெளிச்சத்தை காட்டும். நீங்கள் இருட்டிலிருந்து வெளியில் வர போறீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியட் ஆகப்பட்டது, அதாவது நீங்கள் வந்து எந்த காரியத்தை ஆகாதுன்னு நினச்சிங்களோ, இது நம்மளுக்கு வந்து இதனால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சிங்களோ, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எதை விட்டுட்டு வந்தீங்களோ அதை இப்போ நீங்கள் எடுத்து செய்தால் அதன் மூலியமாக நல்ல மாற்றமும் நல்ல வரவேற்பும் இந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்கள் இப்போ புது தொழில் செய்வதற்கு, அது போக நீங்கள் செஞ்சுட்டு இருந்த தொழிலையே இப்போ புதுப்பிச்சு செய்யக்கூடிய அளவுக்கு இந்த பீரியட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாரு, அந்த தொழில் சிம்பிளாக ஆரம்பித்து அடுத்தவங்க பார்க்கும்போது அது பெரிய லெவலில் இருக்கும். ஒரு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் கழிச்சு. அப்போ அதுக்கு வந்து பார்க்க போன முட்டு வலியும் அது பெரிய லெவலில் வளர்வதற்குண்டான வாய்ப்புகளும் எல்லா விதமான அமைப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் அவங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும். அப்போ வந்து நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்கன்னு சொல்கிறேன். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் இட மாற்றத்தையும் ஒரு நல்ல செல்வாக்கையும் செல்வந்தர் ஆவதற்குண்டான நல்ல வாய்ப்பையும் இந்த guru peyarchi உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அது போக இப்போ நீங்கள் கடன் படுவீங்க, கல்யாணத்துக்காக இருக்கலாம், காது குத்துறக்கோசரம் இருக்கலாம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறக்கோசரம் இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கோசரம் கடன் படுவீங்க. அப்படி கடன் பட்டாலும் அதன் மூலியமாக சந்தோஷம், கடன் பட்டு அதன் மூலியமாக லாபத்தை சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த பீரியட்ல உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்து வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் சம்பாதிக்கலாம், வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யலாம், வெளிநாட்டில் நீங்கள் சிட்டிசன்ஷிப்புக்கு எதிர்பார்க்கலாம், வெளிநாட்டிலேயே நீங்கள் சொத்தும் வாங்கலாம். இதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே சமயத்தில் வந்து அந்த குரு பகவான் ஆகப்பட்டது 8ஆம் இடத்தையும் பார்க்குது.
8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறாரு. அந்த ராகு பகவானையும் அந்த குரு பகவான் பார்க்குறாங்க. இரட்டை யோகங்கள். அப்ப இதனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வாக்கு, திடீர் உங்களுடைய பழக்க வழக்கத்தால் உங்களோட பழகின மனிதர்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஆதாயம் கிடைக்கும், ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஏதாவது ரூபத்தில் வந்து தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுவதற்குண்டான பணம் கிடைக்கும். இது மாதிரி ஏதாவது ரூபத்தில் உங்களுடைய வாழ்க்கை நல்ல பாதையில் வருவதற்குண்டான வாய்ப்பு இந்த பீரியடில் ரொம்ப நல்லா இருக்குது. அதுபோக சனி பகவானும் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, பாக்கியஸ்தானத்துக்கு. அந்த சனி பகவானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு பகவான் பணத்தை கொடுப்பாரு, சனி பகவான் தொழிலை கொடுப்பாரு, ராகு பகவான் உங்களை குபேரனாக்குவார். இந்த கிரகங்களுடைய ஆறுதலும் ஒரு நல்ல உங்களுக்கு வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு இந்த கிரகங்கள் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். அது போக நீங்கள் படிக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம். ஒரு வேலைன்னா கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் படித்து முடிச்சு. அது போக ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு செல்வந்தராக எல்லாத்துக்கும் முன்னாண்டியுமே நான் நல்லா வளர்ந்து வந்துட்டேன், எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த பீரியடில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு மன உபாதைகள் கொடுத்து அப்புறம் கண்டிப்பாக நல்லாகும். அது போக உங்களுக்கு வந்து இந்த ஆரோக்கியத்தில் பல நாள் பிரச்சனை இருந்துகிட்ருக்கும். அந்த பிரச்சனைகள் இப்போ அப்படியே தீரும். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எத்தனை வருஷம் இந்த பிரச்சனை இருந்துச்சு, நம்ம எத்தனையோ டாக்டருக்கு பார்த்தோம், எவ்வளவோ செலவு பண்ணோம், குணமாகலை. இந்த பீரியடில் இங்கே பக்கத்திலே பார்த்தோம், சரியாக போயிருச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு, நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இப்போ அந்த மாதிரியான டைம் நடக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு ஆயுர்வேதம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது அந்த மாதிரியான வைத்தியங்களில் நாட்டு வைத்தியம், இந்த மாதிரி வைத்தியத்தினால உங்களுக்கு ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம், ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அது போக நீங்கள் உடற்பயிற்சியும் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, அதையும் பண்ணிட்டு வாங்க.
நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த ஆலங்குடிக்கு மட்டும் கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. அதுபோக யானை, பசுமாடு, அதற்கு என்ன உணவோ அந்த உணவை வாங்கி கொடுங்க. அது போக படிக்கக்கூடிய பசங்களுக்கு புக்கு, பென்சில் இது வாங்கி கொடுங்க. அதுபோக அன்னதானம் பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயத்தில் கண்டிப்பாக கடகராசியில் பிறந்தவங்க செய்யும்போது உங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி, மன சந்தோஷம், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து படிப்படியாக முன்னுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வர்றார். இந்த 12ஆம் இடத்துல குரு வர்றதுனால நீங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் மணி 1 to 2க்குள்ள சாப்பாடு, லெமன் ஊறுகாய், இது ரெண்டையுமே வந்து நீங்கள் தானம் கொடுக்கறது நல்ல விஷயம். நிறைய பேர் கொடுக்குறீங்களோ இல்லையோ, வேற ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சகல விதமான கஷ்டத்துக்கும் அது ஒரு பரிகாரம். அது போக உங்களுக்கு இப்போ வாக்கு ஸ்தானத்தில் கேது பகவான் வந்திருக்கிறாங்க. இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நிதானமாக இருங்க, அளந்து பேசுங்க. 10 பேச்சு பேசக்கூடிய இடத்துல 2 பேச்சு பேசுங்க. அதே சமயத்தில் 10 நண்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல 2 நண்பர் மட்டும் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்கள் நல்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஈக்குவலான வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு உங்கள் ராசி, இந்த ராசி நீங்கள் பார்க்குறீங்க, அதே ராசியில் உங்கள் நண்பர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க இருந்தால் நீங்கள் அனுப்பிச்சு வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.